வணக்கம் நண்பர்களே, மதுரை எனர்ஜி ஹோமிலிருந்து மருத்துவர் ANITHA JEROME. உங்களுக்கு நீங்களே மருத்துவர், சம்மணமே சிம்மாசனம். நாம் பொதுவாக எப்பவுமே காலை தொங்க வச்சுட்டு உட்கார்றதான் நம்ம அதிகமாக விரும்புகிறோம். 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், பேருந்து மற்றும் ரயில் பயணத்தின் போதும், சினிமா தேட்டரில், பள்ளி கல்லூரிகளில், அலுவலகங்களில், வீடுகளில் சோபா, கட்டில், சேர் இப்படி நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதிகமாக நம்ம உட்கார்றது, அதிக நேரமாக உட்கார்றது, காலை நம்ம தொங்க வச்சுட்டு தான் நம்ம உட்காந்துருக்கோம். இதனால நமக்கு என்னெல்லாம் பயன், இதனால் என்னெல்லாம் நமக்கு நோய் வருது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காலை நம்ம எப்பவுமே தொங்க வச்சுட்டு அமரும் போது நமது உடலில் இரத்த ஓட்டம் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதியில் மட்டும்தான் அதிகமாக செல்லும். இடுப்பிற்கு மேல் பகுதியில் சரியாக இரத்த ஓட்டம் கிடைக்காது. இடுப்பிற்கு கீழே நடக்கும்போது மட்டும் சரியான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சென்றாலே போதும் அப்படின்ற நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்ம நடக்கிறோமா? ஒரு கொஸ்டின் மார்க். தேவையான நேரங்களில் அதை மட்டும்தான் நம்ம நடக்கிறோமே தவிர, நம்ம எக்ஸ்ட்ரா நோய் வந்தவங்க நான் நடைப்பயிற்சி செய்யணும், டயபெட்டிக்காக இருக்கேன் நான் நடக்கணும், எனக்கு நடைப்பயிற்சி வேணும், நான் வெயிட் லாஸ் பண்ணணும் நான் நடக்கிறேன், அதுவும் நம்ம தொடர்ந்து நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோமா? கொஞ்ச நாள் தொடர்ந்து செய்கிறோம், இடையில நம்ம விட்டுறோம். அப்போ இதை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளே தான் முடிவு பண்ணணும். என்னால் முடியும், இவ்வளோதான் என்னால் நடக்க முடியும் அப்படின்னு சொன்னால் டெய்லி நம்ம எவ்வளோ நடக்கணும், அலர்ட் ஆகணும். நான் எவ்வளோ நேரம் காலை தொங்க விட்டுக்கிட்டே காலையிலேருந்து இரவு வரைக்கும் நான் உட்காந்துருக்கிறேன், இதை நான் கொஞ்சம் மாற்றுறேன் அப்படின்றத நம்ம தான் முடிவெடுக்கணும். மிக முக்கியமான உறுப்புகளாகிய நுரையீரல், இருதயம், மண்ணீரல், கல்லீரல், கணையம், மூளை, கண், காது என வெளி உள் உறுப்புகள் எல்லாமே இடுப்புக்கு மேல் பகுதியில தான் இருக்குது. ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயதை தாண்டின உடனே அவங்களுக்கு அழகாக அப்படி தொப்பை வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா மேரேஜ் ஆகி டெலிவரிக்கு அப்புறமா அவங்களுடைய வயிறு பெருசாகுது, தொப்பை விழுந்துருது. அதுவும் போக இப்போ உள்ள காலத்தில் பெண்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா 40 வயசுக்கு மேலே குழந்தை பிறந்துருச்சுல, இனிமேல் எதுக்கு யூட்ரஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை கர்ப்பப்பையில் காமிச்சிச்சு அப்படின்னா யூட்ரஸை ரிமூவ் பண்ணிடுறாங்க.
அப்போ நம்மளோட எந்த உறுப்பை நம்மளுடைய உடம்புல இருந்து வெளியில் அகற்றுறாங்களோ அதுக்கு பதில் உறுப்பை உள்ளே வைக்கிறது கிடையாது. அப்போ அந்த இடம் வெற்றிடமாகும் பொழுது நம்மளுடைய வயிறு வந்து பெருசாக தான் காமிக்கும். தொப்பை வந்து ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஒருவர் காலை தொங்க போடாமல் சமணங்கால் போட்டு அமர்ந்து பழகினால் அவரது முக்கிய உறுப்புகள் அனைத்திற்குமே சக்தி அதிகமாக கிடைக்கிறது, ஆரோக்கியமும் அதிகமாக நம்மளுடைய உடம்புக்கு கிடைக்கிறது. குறிப்பாக நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்தோம்னு சொன்னோன்னா நம் காலை மடக்கி அமர்ந்து தான் கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பிடும் பொழுது காலை தொங்க வச்சு அமர்வதனால் இரத்த ஓட்டம் வயிற்று பகுதிக்கு செல்லாமல் கால் பகுதிக்கே அதிகமாக செல்றதுனால ஜீரணம் தாமதமாகிறது. காலை மடக்கி நல்லா சுக ஆசனத்தில் அமர்ந்து சாப்பிட சாப்பிட சாப்பாடு ஜீரணமாகிரும். முழு சக்தியும் வயிற்று பகுதிக்கு செல்லும் பொழுது ஜீரணம் நன்றாக நடைபெறும். எனவே தான் நம்முடைய முன்னோர்கள் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்ற பெயர்ல சம்மணமிட்டு உட்கார வைத்து விருந்தோம்பல் செஞ்சாங்க. யோகாசனத்திலும் சம்மணமிட்டு உட்கார்தல் வந்து முக்கிய நன்மையாக கருதுனாங்க. இப்போ வந்து உணவு உண்ணும் முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி நம்ம உணவு உட்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தரையில பாய் விரித்து சம்மணமிட்டு அமர்ந்து உணவை வாயில செலுத்துறதுக்கு மட்டும் உதடுகளை பிரித்து உணவை வாயில வச்ச உடனே வாயை மூடி உணவை உமிழ்நீருடன் கலந்து மென்று சாப்பிட பழகணும். எல்லாரும் சொல்லுவாங்க, சாப்பிடும் போது எதுக்கு பேசிட்டே இருக்கீங்க, சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, நம்மளுடைய வாய்க்குள்ள நம்மளுடைய நாக்குல ஒவ்வொரு இடத்துலையும் அந்த டேஸ்ட் பட்ஸ் இருக்கும். அதுல வந்து நிறைய என்சைம்கள் நம்ம நாக்குல வாயில சுரக்குது. அப்ப நம்மளுடைய உணவை நம்ம வாயை திறந்து உணவு உள்ள வச்சிடறோம். ஸோ வாயை திறந்து சாப்பிட்டாலும் சரி, பேசிக்கிட்டே சாப்பிட்டாலும் சரி, என்ன நடக்குது அப்படின்னா வெளியில உள்ள காற்றுகள் வந்து வாயில புகுது. வாயில புகும் பொழுது அந்த சாப்பாடு உள்ள போகுது, அரைகுறையாக தான் நம்ம மென்று முழுங்குவோம். அதே நேரத்துல நம்ம வாயை மூடி மென்று சாப்பிட்டு பழகுனோம்னா ஒரு 2 நிமிஷம் நமக்கு அந்த கன்ன பகுதிகள் வலிக்கும், ஒரு 2 நாள் வலிக்கும். பழகிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஈஸியாயிரும். அதனால தான் எப்பவுமே வாயில சுரக்கக்கூடிய என்சைம்களுக்கு வந்து தடை ஏற்படாமல் உணவு கூட சேர்ந்து அந்த என்சைம்களும் கலந்து நல்லா வந்து வாயிலேயே உணவு அரைக்கப்பட்டு உள்ளே போகும் பொழுது நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்குது. உள்ளே உள்ள உறுப்புகளுக்கு வேலை மிச்சமாகுது, ஈஸியாக வந்து டைஜஷன் நடக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அதே நேரத்தில் சம்மணம் போட்டு இந்த வேலைகளெல்லாம் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுடைய வயிற்று பகுதியில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் நம்மளுடைய சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள எனர்ஜி கிடைக்கும். காலை தொங்க போட்டு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய வயிற்று பகுதியில் போன சாப்பாடு வந்து ஈஸியாக கீழே வரைக்கும் கால் பாதம் வரைக்கும் போய் திருப்பி பம்பிங் ஆகி இது வர்றதுக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க்கு வந்து மாறுபடுது. அதனால தான் நம்ம என்ன செஞ்சலாம், மேக்சிமம் நம்ம வந்து சம்மணம் போட்டு உட்காந்து சாப்பிட பழகுவது நல்லது. நின்றுட்டு சாப்பிடவே கூடாது. எந்த அவசரம்னாலும் சரிட்டு காலையில் வேலைக்கு போகும்போது அவசரமாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு சாப்பிட்றது, பிள்ளைங்களுக்கு வந்து ஓடி ஓடி பிள்ளைகளை ஊட்டுறது, பிள்ளைங்களே ஓட வச்சு அதுக சாப்பிட்டு வேஸ்ட்டு தான். அதனால உட்காந்து சாப்பிட பழகுவோம். அடுத்த விஷயம் பார்த்தோன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள ஊட்டச்சத்து பிரித்து ரத்தமாக மாறி எல்லா வேலையும் முடியுது. அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து கழிவறை பார்த்தோம் அப்படின்னா கழிப்பிடத்தில் கூட இந்திய முறை டாய்லெட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறோம். காலை மடக்கி மலம் கழிக்கும் போது மூட்டு சம்மந்தப்பட்ட வியாதிகள், மூட்டு வலி, கால் வலி, பாத வலிலாம் வராமல் முன்னாடிலாம் பாதுகாத்தோம். ஆனால் இப்போ வெஸ்டர்ன் டைப் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக போய் உட்காந்து வந்து கழிவுகளை வெளியேற்றோம். ஆனால் நம்ம நோய்களை வர வச்சுக்கிறோம். மேக்ஸிமம் நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம வந்து இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா நிறைய நமக்கு ப்ராப்ளம் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அதனால வாய்ப்புள்ள போதெல்லாம் காலை மடக்கி உட்கார பழகணும். இல்லை நான் வந்து டைனிங் டேபிளில் தான் நான் சாப்பிட்றேன், இல்லை நான் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அதிகமாக நான் வந்து சேரில் தான் உட்காடுறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக உட்காருங்க. ஆனால் மர சேராக நல்லா ஸ்ட்ராங்கான சேராக நீங்கள் ரெடி பண்ணிட்டு சமணம் போட்டு உட்காந்து அந்த சேர் மேலே நீங்கள் அழகாக சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. ஆஃபீஸில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா சமணம் போட்டு உட்காந்து ஒர்க் பண்ணுங்கள். காலை தொங்க விடாமல் சம்டைம் சமணம் போடுங்க, அதுக்கப்புறம் சில நேரம் காலை தொங்க விடுங்க. அப்போது மேக்ஸிமம் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, சமணம் போட்டு உட்காருவதற்கு பழகணும் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப நல்லது. வாய்ப்புள்ள போதெல்லாம் காலை மடக்கி உட்கார பழகுங்க. உடல் சக்தியும் ஜீரண சக்தியும் தானாகவே நம்மை சுவீகரித்து கொள்ளும். கால்வலியும் மூட்டு வலியும் தானாகவே நம்ம விட்டு விலகி சென்றோம். ஆரோக்கியமாக வாழ சமணமிட்டு பழகுவோம். இலவச மருத்துவ ஆலோசனைக்கு எப்பொழுதும் ENERGY HOME ரெடியாக இருக்குது, மருத்துவர்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் வந்து கேட்டு தெரிந்து பயனடைந்து கொள்ளுங்கள். எல்லாரும் இன்று முதல் சமணமிட்டு பழகுவோம். நன்றி, வணக்கம்.